மலேசியாவில் உள்ள JOHOR BHARU டவுனில் மாரியம்மன் கோயில் இருக்குது. பெரிய கோயில் இது, அழகான கோயில். இந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல நிலா ரெஸ்டாரண்ட், அப்புறம் மைதிலி அப்படின்னு சொல்லி இந்த பூக்கள் விற்கிற கடை, அப்புறம் நிலா ரெஸ்டாரண்ட் பெரிய சாப்பாடு கடை இருக்குது. இங்கே காலையில் அதிகாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் அந்த கடை ஃபுல்லாகவே எரிஞ்சிருச்சு. மிகப்பெரிய தீ விபத்து. அந்த கடை ஃபுல்லாக எரிஞ்சு இதாக இருக்குது. இதில் வந்து 2 கடைகளும் முழுமையாக எரிஞ்சிருக்கு. தீயை அணைக்க வந்து போராடிட்டு வர்றாங்க நிறையா தீயணைப்பு வாகனங்கள். இது வரைக்கும் தீயை அணைக்க முடியல, அணைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் உயிர் சேதம் குறித்து இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஊரில் உள்ள பசங்க வந்து 50 பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. இதிலேருந்து 1 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் தான் நான் இருக்கேன். உணவு கடையில் அதிகமான ஆட்கள் வந்து நம்ம ஆளுங்க வந்து சாப்பிட்ற இடம். நல்ல வேளை இரவு நேரம்ன்றனால அது அடைச்சிருந்துச்சி கடை, அதனால் எரிஞ்சிருக்கு. ஆனால் பசங்க அங்கே தான் தங்கியிருப்பாங்க. அதிர்ஷ்டவசமாக பசங்கள்லாம் வெளியே போயிட்டதாகவும் எந்த உயிர் சேதம் இல்லைன்னு சமீபத்தில் கிடச்ச செய்தி மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. இது ரொம்ப நமக்கு முக்கியமான செய்தி. இதை ஊரில் உள்ளவங்க வந்து தெரிஞ்சுக்கட்டும். அது ஒன்றும் ஆகலை, உயிர் சேதம் ஒன்றும் ஆகலைங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கால் பண்ணாலும் நீங்களும் கேட்டாலும் கேள்விப்பட்டாலும் சொல்லிடுங்க. உயிர் சேதம் யாருக்கும் எந்த உயிர் சேதமும் இல்லை. ஆனால் கட்டடம் ரொம்ப 2 கடையும் நல்லா எரிஞ்சிருக்கு. இதை நான் இந்த ஒரு